அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm YouTube ஷார்ட்ஸில் இரண்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூன்றரை அடி உயரமுள்ள ஒரு மூணாவது ஈத்து குட்டை மாடுங்க. மூன்று மாதம் காளை கன்றோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டுமே புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்தது தானுங்க. மாடு மூன்றரை அடி உயரம் தான் இருக்கும். ரொம்ப நல்ல குணம்ங்க. காலையில் ஒரு ஒன்றரை, சாயங்காலம் ஒன்று தற்போதைக்கு கறவை வந்துட்டுருக்குது. கன்று போட்டு மூணு மாதம் ஆகுதுங்க. இன்னும் வந்து மாட்டுக்கு சினையூசியோ காளையோ எதுவும் சேர்க்கப்படலைங்க. குட்டை மாடு ரொம்ப நல்ல குணத்தில் கறவைக்கு கால் அணைக்காமல் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். குட்டை மாடு விரும்புகிறவங்க கண்ணோட நல்ல வெயிட்டு கணத்தில் ரொம்ப நல்ல குணத்தில் சுழி சுத்தமாக தெளிவாக வேணும்னா தாராளமாக வாங்கலாமுங்க. நீங்கள் சும்மா நேரம் எங்கே வேணாலும் போய் மாட்டை தொட்டு நீவிக்கலாமுங்க. நல்ல அகலத்தில், பொறுமையில், குணத்தில் ரொம்ப சாதுவாக இருக்குங்க. நம்ம பதிவுகளை யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்க்க முடியுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக பார்க்கறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஏழு மாதங்களான காராம்பசு கன்று காளை கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல்வாகுங்க. கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான காளை கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா மயில மாடு, நல்ல படபடப்பான மாடுங்க, நல்ல பெருவெட்டான மாடுங்க. நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுங்க. வண்டிக்கு, ரேஸுக்கு, உழவுக்கெலாம் கண்ணை நல்லபடியாக தயார் பண்ணிங்கன்னா நல்ல குவாலிட்டியாக வந்து சேருங்க. ஏழு மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி வைக்கிறவங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுட்டு பாதுகாப்பாக கொண்டு வர்றோங்க.